உலகத்தின் முடிவு வர்சஸ் நேபுகாத்நேச்சாரின் கனவு பார்ட் நான்கு. உலகத்தின் முடிவு எப்பொழுது என்ற தொடரின் ஐந்தாம் பாகம் இது. முதல் நான்கு வீடியோவை காண தவறினவர்கள் முதலாவது அதை பார்த்துவிட்டு பின்பு இந்த வீடியோவை பார்த்தால் எளிதாக புரியும் என்பதால் அவற்றின் வீடியோ லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளோம். முதலாம் பாகத்தில் இந்த உலகத்தின் அழிவு, தானியேல் தீர்க்கதரிசி சொன்ன பாழாக்குகிற அருவருப்பு என்பதானது பரிசுத்த ஸ்தலத்தில் நிற்பதிலிருந்து ஏறத்தாழ மூன்றரை வருடங்களில் இருக்கும் என்று பார்த்தோம். இரண்டாம் பாகத்தில் இந்த உலகம் எப்பொழுது அழியும் என்பதற்கான குறிப்பு பாபிலோனிய சாம்ராஜ்யத்தின் ராஜா நேபுகாத்நேச்சார் கண்ட கனவின் விளக்கத்தில் உள்ளது என்றும் அந்த கனவு சரித்திரபூர்வமாக எவ்வளவு உண்மை என்பதையும் பார்த்தோம். மூன்றாம் பாகத்தில் பாபிலோனிய சாம்ராஜ்யத்தை வென்ற மேதிய பெர்சிய சாம்ராஜ்யத்தை குறித்து வேதாகமத்தில் சொல்லப்பட்ட காரியங்களையும் அதன் வீழ்ச்சி குறித்து வேதாகமத்தில் முன்னறிவிக்கப்பட்ட காரியங்களையும் குறித்து பார்த்தோம். நான்காம் பாகத்தில் மேதிய பெர்சிய ராஜ்யத்தை எப்படி கிரேக்க சாம்ராஜ்யம் வென்றது என்பதை பற்றியும் அதற்கு பிறகு கிரேக்க சாம்ராஜ்யத்தில் நடைபெற்றவைகள் எப்படி வேதாகமத்தில் முன்குறிக்கப்பட்டபடியே சரித்திரத்தில் நிறைவேறினது என்பதை பற்றியும் பார்த்தோம். இந்த காணொளியில் கிரேக்க சாம்ராஜ்யத்தை வென்ற ரோம சாம்ராஜ்யத்தை குறித்தும் அது குறித்து வேதாகமத்தில் சொல்லப்பட்டவைகள் சரித்திரத்தில் நிறைவேறி உள்ளதா என்பதையுமே நாம் காணவிருக்கிறோம். நேபுகாத்நேச்சார் கனவில் கண்ட சிலையின் நான்காம் பகுதி இரும்பினால் ஆன கால்கள். இது அலெக்சாண்டரின் கிரேக்க சாம்ராஜ்யத்தை மேற்கொண்ட ரோம சாம்ராஜ்யத்தை குறிக்கின்றது என்பதை முந்தின வீடியோவில் பார்த்தோம். நேபுகாத்நேச்சருக்கு இரும்பு கால்களாக காட்டப்பட்ட ரோம ராஜ்யம் தானியேலுக்கு பத்து கொம்புள்ள இரும்பு பற்களுள்ள மிக பயங்கரமும் மகாபலமுள்ள ஒரு மிருகமாக காட்டப்பட்டது. தானியேல் ஏழு ஏழு. அதற்குப் பின்பு இராத்தரிசனங்களில் நாலாம் மிருகத்தைக் கண்டேன். அது கெடியும் பயங்கரமும் மகா பலத்ததுமாயிருந்தது. அதற்கு பெரிய இருப்பு பற்கள் இருந்தது. அது நொறுக்கி பட்சித்து மீதியானதை தன் கால்களால் மிதித்துப் போட்டது. அது தனக்கு முன்னிருந்த எல்லா மிருகங்களைப் பார்க்கிலும் வேற்றுருவமாயிருந்தது. அதற்கு பத்து கொம்புகள் இருந்தது. நீங்கள் எளிதாக புரிந்து கொள்ள இந்த படங்களை பாருங்கள். ஒரு பக்கம் நேபுகாத்நேச்சார் கனவில் ஒரு சிலையின் பல பகுதிகளாக காட்டப்பட்ட ராஜ்யங்கள் மற்றும் மறுபுறத்தில் தானியேலின் கனவில் வெவ்வேறு மிருகங்களாக காட்டப்பட்ட அதே ராஜ்யங்கள். சரி, இந்த ரோம ராஜ்யம் எத்தகையது என்று வேதாகமம் சொல்லுகின்றது என்பதை பார்க்கலாமா? தானியேல் இரண்டு நாற்பது நாலாவது ராஜ்யம் இரும்பைப் போல உரமாயிருக்கும். இரும்பு எல்லாவற்றையும் எப்படி நொறுக்கி சின்ன பின்னமாக்குகிறதோ அப்படியே இது நொறுக்கி போடுகிற இரும்பைப் போல அவைகளையெல்லாம் நொறுக்கி தகர்த்துப் போடும்.
இந்த ரோம ராஜ்யம் வேதாகமத்தில் முன்னறிவிக்கப்பட்டபடியே முந்தின எல்லா ராஜ்யங்களை விட கொடியதாயும் பயங்கரமானதாயும் இருந்தது. தன்னுடைய கொடுங்கோல் ஆட்சியின் மூலம் முழு உலகையும் ஏறத்தாழ ஐநூறு வருடங்களுக்கும் மேலாக ஆட்சி புரிந்தது. இந்த ரோம ராஜ்ய காலகட்டத்தில்தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்து வளர்ந்து மக்களின் பாவம் தீர்க்க சிலுவையில் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடெழுந்தார். இந்த ரோம ராஜ்ய காலகட்டத்தில்தான் கிபி எழுபதாம் ஆண்டு யூதர்களின் எருசலேம் தேவாலயம் ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இராதபடி இடிக்கப்பட்டு யூதர்கள் உலகமெங்கும் சிதறடிக்கப்பட்டார்கள். இந்த ராஜ்யம் கிபி இருநூற்று எண்பது நான்கில் டயோக்ளீஷன் அரசனால் கிழக்கு ரோம், மேற்கு ரோம் என இரண்டாக பிரிக்கப்பட்டது. இது நேபுகாத்நேச்சர் கனவில் கண்ட சிலையின் இரண்டு கால்களை குறிப்பதாக சொல்லலாம். பிரிக்கப்பட்ட ரோம ராஜ்யத்தை கான்ஸ்டாண்டின் அரசன் கிபி முன்னூற்று இருபத்தி நான்கு காலகட்டத்தில் ஒன்றாக இணைத்தான். இந்த கான்ஸ்டாண்டின் அரசன் காலத்தில்தான் கிறிஸ்தவம் அங்கீகரிக்கப்பட்ட மதமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதன் விளைவாக பெரிய பெரிய கத்தோலிக்க ஆலயங்கள் உருவாகின. இவன் பின்னர் ரோம ராஜ்யத்தின் தலைநகரை ரோமிலிருந்து பைசன்டைன் என்னும் இடத்திற்கு மாற்றினான். இது பிற்காலத்தில் கான்ஸ்டாண்டின் நோபிள் என்று அழைக்கப்பட்டது. ஆனால் இந்த ராஜ்யம் மறுபடியும் தியோடோசியஸ் அரசன் மரித்த பிறகு கிபி முன்னூற்று தொன்னூற்று ஐந்தில் மறுபடியும் கிழக்கு மற்றும் மேற்கு ரோம சாம்ராஜ்யமாக பிரிந்தது. பிரிந்திருக்கும் எந்த ராஜ்யமும் பலவீனம் அடைவது போல பிரிந்த கிழக்கு ரோம் கிபி நானூற்று எழுபத்தி ஆறில் ரொமியுலஸ் ஆகஸ்டுலஸ் காலத்தில் முற்றிலுமாக வீழ்ந்தது. கான்ஸ்டாண்டின் நோபிளை தலைநகரமாக கொண்டிருந்த மேற்கு ரோம் மாத்திரம் தொடர்ந்து அதிகாரத்தில் இருந்து வந்தது. இந்த மேற்கு ரோம் தானியேல் கனவில் கண்ட மிருகத்தின் தலையில் இருந்த பத்து கொம்புகளுக்கு ஒப்பாக பத்து முக்கிய நாடுகளை கொண்டிருந்தது. ஹான்ஸ் எனப்படும் Alemanni, Franks, Visigoths, Suevi, Lombards, Burgundians, Anglo Saxons, Heruli, Ostrogoths, Vandals. இவைகள்தான் அந்த பத்து நாடுகள். அதாவது ரோம ராஜ்யமாக தானியேலின் கனவில் காண்பிக்கப்பட்ட மிருகத்தின் தலையிலிருந்த பத்து கொம்புகள் இந்த நாடுகள்தான். கிபி ஐநூற்று முப்பத்தி மூன்றில் மேற்கு ரோமை ஆண்டு வந்த ஜஸ்டன்டைன் கத்தோலிக்க தலைமை குருவான போப்பாண்டவரை உலக கிறிஸ்தவ சபைகளுக்கெல்லாம் தலைவராக ஏற்படுத்தி ஆணை பிறப்பித்தான். இந்த ஆணையை, அதாவது கத்தோலிக்க போப்பாண்டவரை தங்கள் சபைகளின் தலைவராக ஏற்றுக்கொள்ள இந்த பத்து நாடுகளில் மூன்று நாடுகள் ஒப்புக்கொள்ளவில்லை. ஆகவே கத்தோலிக்க போப்பாண்டவரின் வேண்டுகோளின்படி இந்த மூன்று நாடுகளும் போரினால் ஒடுக்கப்பட்டன.
கடைசியாக கிபி ஐநூற்று முப்பத்தி எட்டில் வீழ்த்தப்பட்ட மூன்று நாடுகளில் கடைசி நாடான ஆஸ்ட்ரோகாத்ஸ் வீழ்ந்தவுடன் ரோம ராஜ்யத்தில் கத்தோலிக்க போப்பாண்டவரின் வல்லமை மிகவும் பெருகியது. அழிக்கப்பட்ட மூன்று நாடுகள் இருந்த இடங்கள் போப்பாண்டவரின் ஆதிக்கத்திற்குள் வந்தது. மேலே நாம் பார்த்த இந்த சம்பவங்கள் எல்லாம் வேதாகமத்தில் ஏற்கனவே முன்குறிக்கப்பட்டுள்ளன. தானியேல் ஏழாம் அதிகாரம் ஏழாம் எட்டாம் வசனங்கள். அதற்கு மிருகத்திற்கு பத்து கொம்புகள் இருந்தது. அந்தக் கொம்புகளை நான் கவனித்திருக்கையில், இதோ, அவைகளுக்கு இடையிலே வேறொரு சின்ன கொம்பு எழும்பிற்று. அதற்கு முன்பாக முந்தின கொம்புகளில் மூன்று பிடுங்கப்பட்டது. இதோ, அந்தக் கொம்பிலே மனுஷகண்களுக்கு ஒப்பான கண்களும் பெருமையானவைகளை பேசும் வாயும் இருந்தது. இந்த வசனத்தில் சொல்லப்பட்ட பிடுங்கப்பட்ட மூன்று கொம்புகள்தான் போரில் அழிக்கப்பட்ட மூன்று நாடுகளான ஹெருலி, ஆஸ்ட்ரோகாத்ஸ் மற்றும் வேண்டல்ஸ். பிடுங்கப்பட்ட மூன்று நாடுகள் கொம்புகள் இருந்த இடத்தில் ஒரு புதிய நகரம் சின்ன கொம்பு உருவாக்கப்பட்டது. அதுதான் இன்றைய ரோம் அல்லது வாட்டிகன் சிட்டி என்று சொல்லப்படுகின்றது. மனுஷகண்களுக்கு ஒப்பான கண்களும் பெருமையானவைகளை பேசும் வாயும் உடைய சின்ன கொம்பை குறித்தும் அந்த சின்ன கொம்பு யார் என்பதைப் பற்றியும் விரிவாக இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இப்பொழுது உலகத்தின் முடிவை பற்றி கவனிப்போம். ரோம ராஜ்யம் வீழ்ந்து பல நூறு ஆண்டுகள் ஆகிவிட்டனவே. அப்படியானால் நேபுகாத்நேசரின் கனவில் கண்ட சிலையின்படி ரோம ராஜ்யம் முடிந்தவுடனே களிமண்ணும் இரும்பும் கலந்ததுமான கடைசி ராஜ்யம் வெளிப்பட்டிருக்க வேண்டும். எது அந்த களிமண்ணும் இரும்பும் கலந்ததுமான கடைசி ராஜ்யம்? இங்கேதான் ஒரு மிக பெரிய ட்விஸ்ட் இருக்கின்றது. களிமண்ணும் இரும்பும் கலந்ததுமான அந்த கடைசி ராஜ்யம் இன்னமும் அதிகாரத்திற்கு வரவில்லை. ஏன் இன்னமும் அந்த ராஜ்யம் வெளிப்படவில்லை? தானியேலின் எழுபது வார தரிசனத்தின்படி இயேசு கிறிஸ்து மரித்தவுடனே அந்திகிறிஸ்துவின் ஏழு வருட ஆட்சி, அதாவது களிமண்ணும் இரும்பும் கலந்ததுமான ராஜ்யத்தின் கடைசி காலம் வந்திருக்க வேண்டும். இந்த கணக்கின்படி பார்த்தால் கிபி முப்பத்தி மூன்று வாக்கில் இயேசு கிறிஸ்து மரித்தார். அப்படியானால் கிபி நாற்பதாம் ஆண்டில் அந்திகிறிஸ்துவின் ஏழு ஆண்டு ஆட்சி முடிந்து ஆயிர வருட அரசாட்சி தொடங்கியிருக்க வேண்டாமா? அப்படி தொடங்கியிருந்தால் கி பி ஆயிரத்து நாற்பதாம் ஆண்டு வெள்ளை சிங்காசன நியாயத்தீர்ப்பு நடந்து முடிந்து இந்த உலகம் முழுவதுமாக அழிந்து புதிய உலகம் உருவாகி இருக்க வேண்டாமா? இவை எதுவுமே நடக்கவில்லையே. அப்படியானால் பாபிலோன் தேசம் முதல் ரோம தேசம் வரை மிக சரியாக நிறைவேறி வந்த வேதாகம தீர்க்க தரிசனங்கள் ரோம ராஜ்யத்திற்கு பிறகு பொய்த்துப் போய்விட்டனவா? அப்படி அல்ல. வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் வேதத்தில் உள்ள ஒரு எழுத்தாகிலும் ஒரு எழுத்தின் உறுப்பாகிலும் ஒழிந்து போகாது என்று வேதாகமம் சொல்லுகின்றது. இதுவரை தெளிவாக நிறைவேறி வந்த நேபுகாத்நேச்சாரின் கனவு அதன் கடைசி கட்டத்தில் மட்டும் எப்படி பொய்த்துப் போக முடியும்?
ரோம சாம்ராஜ்யத்திற்கும் அதற்கு அடுத்து வரவேண்டிய களிமண்ணும் இரும்பும் கலந்ததுமான ராஜ்யத்திற்கும் மட்டும் ஏன் இவ்வளவு கால இடைவேளை? இதற்கு முந்தின ராஜ்யங்கள் எல்லாம் அதற்கு முந்தின சாம்ராஜ்யங்களின் முடிவிற்குப் பின் எந்த இடைவெளியும் இல்லாமல் தோன்றினதே. இந்த கடைசி சாம்ராஜ்யம் மட்டும் ஏன் இன்னமும் வெளிப்படவில்லை? எப்பொழுதுதான் இந்த கடைசி சாம்ராஜ்யம் வெளிப்படும்? அப்படி வெளிப்பட்டால் அதிலிருந்து உலக முடிவிற்கு எவ்வளவு காலம் இருக்கும்? உலக முடிவிற்கான சீக்வன்ஸ் தான் என்ன? இந்த இடைவெளியின் காரணத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டுமானால் தானியேலின் எழுபது வாரம் தரிசனத்தையும் வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்றாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கும் மிருகத்தைப் பற்றியும் சிறிது தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய அடுத்த வீடியோவில் அதை பற்றி பார்த்துவிட்டு உலகத்தின் முடிவு எப்பொழுது என்பதற்கான விடையை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். எங்கள் கண்களை திறந்தருளும்.